பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன் பிசாசானவனுக்கு கொஞ்ச காலம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு சாத்தானுக்கு தெரிந்துவிட்டது இது கடைசி காலம் சாத்தான் அறிந்து வைத்திருக்கிறான் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் அதற்கு முன்னால் மாபெரும் எழுப்புதல் வரப்போகிறது அதனால சாத்தானுக்கு நன்றாக தெரியும் இது இன்னும் கொஞ்ச காலம்தான் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதன் பிறகு அவனை கட்டி ஆண்டவர் பாதாளத்தில் அடைத்து வைக்க போகிறார் என்பது சாத்தானுக்கு தெரியும் ஆகவே அவன் இந்த பூமியில மிகுந்த கோபத்தோடு இறங்கி இருக்கிறான் மிகுந்த ஒரு வைராக்கியத்தோடு இறங்கி இருக்கிறான் ஆகவே தான் தீமைகளை கட்டவிழ்த்து விடுகிறான் கொடூரமான காரியங்களை கட்டவிழ்த்து விடுகிறான் இதுவரைக்கும் நாம கேள்விப்பட்ட ராத பாவங்களும் துன்மார்க்கங்களும் உலக நாடுகளுக்குள்ளே வேகமாய் பரவி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் நம்முடைய கண்கூடாக சென்னை பட்டணத்துக்குள்ளே இந்தியா தேசத்துக்குள்ளே உலக நாடுகளுக்குள்ளே இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம் ஏன் இந்த மாதிரி தீமைகள் ஏன் இந்த மாதிரி அழிவுகள் ஏன் இந்த மாதிரி சபைகளுக்கு உபத்திரவங்கள் ஏன் இந்த மாதிரி ஊழியர்களுக்கு இத்தனை பாடுகள் என்று சொன்னால் சாத்தானுக்கு கொஞ்ச காலம் இருக்கிறபடியால் அவன் மிகுந்த பலமாக போராட ஆரம்பித்து விட்டான் அது கடைசி காலம் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளம் ஆகவே தான் சாத்தான் தீவிரமாய் இந்த காரியத்தை செய்கிறான் ஆனால் இந்த கடைசி கால ஆபத்து இனி தீவிரமாய் நடந்து கொண்டே இருக்கும் அவன் சாத்தானை குறித்து சொல்லும் அவன் இருளின் ஆதிக்கத்திலே கிரியை செய்கிறவன் அவன் இருளின் தூதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு வருகிற இருளின் தூதன் அவன் அவன்தான் இந்த இருளான நாட்களிலே பலமாய் கரிய செய்கிறவன் அப்படியானால் இந்த காலத்திலே நாம் எப்படி மீண்டு போவது எப்படி நாம் இந்த காலத்தை கடந்து போவது நாம் எப்படி ஜெயம் எடுப்பது அதற்கு தான் ஆண்டவர் சொல்கிறார் எலும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது இருள் பூமியை மூடும் காரிருள் ஜனங்களை மூடும் ஆனால் இந்த இருள் விலகுவதற்கு சில வழிகளை தேவன் வைத்திருக்கிறார் இந்த இருள் விலகுவதற்கு தேவன் ஒரு கூட்டத்தை எழுப்பி இருக்கிறார் அதுதான் தேவனுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் சொல்லுகிறார் நீ எழும்பி பிரகாசி ஒரு ஒளி வந்தது அலையா அப்ப இந்த இருள் விலக வேண்டுமானால் இந்த இருளான காலத்திலே மக்கள் இந்த பயத்திலிருந்து இருளின் சக்தியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் அதைத்தான் ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி எனக்கு கட்டளையிட்டார் ஒரு இருளான காலத்திலே தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்கு பார்த்தாலும் இருளான சூழ்நிலை தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த சூழ்நிலை மாறுவதற்கு நாம என்ன செய்வது இந்த இருளான சூழ்நிலை மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் உள்ளவர்கள் தேவனுடைய ஜனங்கள் மாத்திரம்தான் அரசியல்வாதிகளால் இந்த இருளான சூழ்நிலை மாற்ற முடியாது ஆளுகிறவர்களால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்றிவிட முடியாது விஞ்ஞானிகளால் இந்த இருளான காலங்களில் இந்த சூழ்நிலையை மாற்ற முடியாது ஆனால் இயேசு ஏசுக்கரசிவன் ரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்ற முடியும்